This channel do not promote gambling, betting and any illegal activities. This video is only for entertainment. This video is only for Kerala state, not for other state peoples.
Hi friends, welcome to my channel. நம்ம இந்த என்ன பார்க்க போகிறோம்னா இருபத்தி மூணு ஆறு இருபத்தி நாலு Akshaya அறுநூற்றி ஐம்பத்தி ஏழாவது ரூபாவோட கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இருபத்தி ரெண்டு ஆறு இருபத்தி நாலு ஸோ வீடியோ வந்து போட்டிருந்தோம். ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று வந்திருக்கு. ஸோ அது எந்த மாதிரி வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கமெண்ட் வந்து பண்ணியிருந்தீங்க, ஸோ வீடியோ வந்து ரெகுலராக போட சொல்லி. ஸோ நான் வந்து எப்போதுமே வந்து வீடியோ வந்து ரெகுலராக தான் போடணும்னு நினைக்கிறேன். சப்போஸ் ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் ரொம்ப முடியாத சுச்சுவேஷனில் நான் வீடியோ போடாமல் விட்டுறேன். ஸோ இனிமேட்டு வந்து நான் வீடியோ வந்து ரெகுலராக போஸ்ட் பண்ணிடுறேன். எப்படியா இருந்தாலும் கொஞ்சம் லேட்டானாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்குமே வந்து லேட்டு தான், கொஞ்சம் வெளியில் போயிட்டு வந்தேன். ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க டைமிங் மட்டும். ஸோ இனிமேல் நான் ரெகுலர் வந்து வீடியோ வந்து மிஸ் ஆகாமல் டெய்லியுமே நான் போட்டுடுறேன். ஆனால் கொஞ்சம் இந்த டைமிங் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ எஸ், எல்லாத்துக்கும் சாரி, ஃபஸ்ட் நான் வீடியோ போடாமல் இடையில கேப் விடுறதுக்கு. ஸோ இனிமேட்டு வந்து நான் கேப் விடாமல் வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இல்லை ட்ரை இல்லை, ஸோ வீடியோ வந்து ரெகுலராகவே போட்டுடலாம். ஸோ இப்போ வந்து நம்ம எந்த மாதிரி இருபத்தி ரெண்டுக்கு வந்து வந்திருக்குன்னு பார்த்துடலாம். ஸோ ரிசல்ட்டு ஸோ இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று வந்திருக்கு. ஸோ ரிசல்ட் அதுக்கு முன்னாடி வந்து நம்ம சேனலில் ஸோ யாருக்காவது வந்து கேரளா டியர் டிக்கெட் போடணும் அப்படின்னா நமக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம தான் வந்து டிக்கெட் வந்து புக்கிங் எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ நம்ம தான் வந்து வின்னிங் அமௌண்ட் சென்ட் பண்ணுவோம். ஸோ வின்னிங் வந்து அரை மணி நேரத்துலேருந்து வின்னிங் அமௌண்ட் வந்து சென்ட் பண்ணிடுவோம். ஸோ கேரளா டியர் நாலு ஷோக்குமே வந்து வின்னிங் வந்து எடுக்கிறோம். ஸோ புக்கிங் எடுக்கிறோம், சாரி. ஸோ யாருக்காவது டிக்கெட் போடணும் அதனால கொஞ்சம் வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம வந்து two digit, three digit, four digit, so single digit எல்லாமே வந்து எடுக்கிறோம். ஸோ யாருக்காவது டிக்கெட் போடணுன்னா நமக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஏஜென்ட்ஸ் நிறைய பேர் இருக்கீங்க, local agents. So local agents வந்து நம்மள்ட்ட நிறைய பேர் போட்டுட்ருக்காங்க ஏஜென்ட்ஸும். ஸோ ஏஜென்ட்ஸ் வந்து நீங்கள் போடுற எவ்வளோ டிக்கெட் போடுறீங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம வந்து இன்னுமே அமௌண்ட் கம்மி பண்ணி கூட போடலாம். ஸோ ஏஜென்ட் போடுறவங்களும் ஏஜென்ட் எடுக்கிறவங்களும் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ எவ்வளோ கம்மியாக நம்மளுக்கு வந்து டிக்கெட் வாங்கி தர முடியுமோ அவ்வளோ கம்மியாக டிக்கெட் வந்து போடலாம். ஸோ யாருக்காவது டிக்கெட் போனால் நமக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்துருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ஸோ ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று. ஸோ டூ ஃபைவ் ஒன் வந்திருக்கு. ஸோ நம்மளுக்கு வந்து போர்டு நம்பர்ஸில் பார்த்தீங்கன்னா அஞ்சு பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் ஒன்று போர்டு சேஞ்ச் ஆகிடுச்சு. ஸோ வின்னிங் டிக் நம்பர்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஒன்று பிசி. ஸோ பிசி வந்து ஒரு நல்ல வின்னிங் வந்து வந்திருக்கு. ஸோ ஆல் போர்டு மூணு ஒன்பது எதிர்பார்த்தோம், பட் மூணு ஒன்பது வரல, ரெண்டு வந்திருக்கு ஏ போர்டில். ஸோ இசட் போர்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு தான் வந்திருக்கு. ஸோ ஏ மட்டும் உங்களுக்கு மிஸ் ஆகிடுச்சு. ஸோ ரெகுலராக பார்த்தீங்கன்னா ஏபிசி இசட் நாலு போர்டுமே கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ ரெகுலராக ஸோ ஜஸ்ட் மிஸ் நம்மளுக்கு ஒரு நம்பர் மிஸ் ஆகிருக்கு. ஸோ இனிமேட்டு வந்து நம்ம தொடர்ந்து எல்லா வின்னிங் டெய்லியுமே வின்னிங் சூப்பரான வின்னிங்ஸ் கொடுக்க ட்ரை பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வின் டூ டிஜிட்ஸில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்று. ஸோ பிசி இங்கே ஒரு பிசி வந்து சூப்பரான வின்னிங் வந்து வந்திருக்கு. ஸோ எனக்கு அஞ்சு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஒன்று அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னாலுமே இங்கே ஒரு பிசி. ஸோ த்ரீ டிஜிட்டில் ஐம்பத்தி ஒன்று. ஸோ நெக்ஸ்ட் இங்கே ஒரு பிசி ஐம்பத்தி ஒன்று. ஸோ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே வந்து அஞ்சையும் ஒன்றையும் நேற்று அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அதனால் ஒரு பிசி அப்படிங்கிறது நல்ல வின்னிங் தான். ஸோ த்ரீ டிஜிட் வந்து கொடுக்கறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுவோம். அதான் நமக்கு வந்து ஒரு பெஸ்ட்டான வின்னிங்காக இருக்கும். ஸோ கண்டிப்பாக த்ரீ டிஜிட் கொடுக்க ட்ரை பண்ணுவோம் நெக்ஸ்ட் வீடியோவில். ஸோ இப்போ வந்து நம்ம எந்த மாதிரி இருபத்தி மூணு ஆறு இருபத்தி நாலு Akshaya ஸோ அறநூற்றி ஐம்பத்தி ஏழாவது ட்ராவில் ஸோ எந்த மாதிரி வின்னிங்ஸ் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா board numbers. So board numbers வந்து பார்த்தோம் அப்படின்னா ஏ போர்டில் அஞ்சு நாலு ஒன்பது. ஸோ நெக்ஸ்ட் பி போர்டு பார்த்தோம் அப்படின்னா ஆறு மூணு ரெண்டு. ஸோ நெக்ஸ்ட் சி போர்டு பார்த்தோன்னா அஞ்சு ஜீரோ மூணு. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க நம்பர்ஸை நான் போர்டு நம்பர்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களோட கெஸ்ஸிங்கில் இந்த நம்பர்ஸ் எந்த போர்டில் மேட்ச் ஆகுதோ நீங்கள் அந்த போர்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே நான் கொடுத்துருக்க போர்ட்லேயே ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி இந்த போர்டு நம்பர்ஸை வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து வின்னிங் ட்ரிக்ஸ் பார்க்கறது நம்ம சேனலில் புதுசாக பார்க்குற மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம டெய்லியும் கெஸ்ஸிங் ரேஸ் போட்டுட்ருக்கோம், டெய்லி சூப்பரான வின்னிங்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இடையில கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நாள் வீடியோ போடாமல் வந்துட்டோம். ஸோ இனிமேட்டு வந்து அந்த மிஸ்ஸே ஆகாது, டெய்லியுமே அந்த வீடியோ வந்து ஷார்ப்பாக வந்துடும். ஸோ டைமிங் மட்டும் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், பட் வீடியோ டெய்லியும் ரெகுலராக போஸ்ட் பண்ணிடுவோம். ஸோ மறந்துடாதீங்க, கண்டிப்பாக நம்ம சேனல் வந்து பழைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு அதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் கொடுக்குற சப்ஸ்கிரைபும் லைக்கும் நம்ம மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க, தொடர்ந்து உங்கள் சப்போர்ட் கொடுங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணி எல்லாத்துக்கும் சப்போர்ட் கொடுங்க. ஸோ நெக்ஸ்ட் கமெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் பண்ணிகிட்டு இருந்தீங்க முன்னாடி, இப்போ வந்து கமெண்ட்ஸ் வந்து யாருமே பண்ணுறதில்ல. ஸோ உங்களோட கெஸ்ஸிங்ஸை கமெண்ட் பண்ணுங்கள், அது மற்றவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து பார்க்கலாம். வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு ஆறு மூணு நாலு. ஸோ ரெண்டு ஆறு மூணு நாலு. ஆல் போர்ட் பார்த்தோம் அப்படின்னா அஞ்சு ஜீரோ. ஸோ நம்ம எப்போதுமே சொல்லுமே நம்ம சேனலே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான நம்பர் அப்படின்னா அந்த ஆறு நம்பர் தான். ஸோ நம்ம ரெகுலராக அந்த வின்னிங் கொடுத்துருக்கோம், அந்த ஆறு நம்பர்லேயே தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ ரெகுலராக வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் இந்த ஆறு நம்பர்ஸ் எப்போதும் மிஸ் பண்ணாதீங்க. உங்கள் கெஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி நம்பர்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுலேருந்து வின்னிங் வரதுக்கு நைன்ட்டி பர்சன்ட் மேலே சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் இதுலேருந்து பார்த்தீங்கன்னா டூ டிஜிட்டோ த்ரீ டிஜிட்டோ வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு, இருபத்தி மூணு, நாற்பது, அறுபத்தஞ்சு, ஸோ இருபத்தி ஆறு இந்த மாதிரி டூ டிஜிட் ட்ரை பண்ணலாம். த்ரீ டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க ஐநூற்றி அறுபத்தி மூணு, நானூற்றி ஆறு, முந்நூற்றி ஐம்பது, இரநூத்தி அறுபத்தி அஞ்சு இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு கெஸிங் எப்படி மேட்ச் ஆகும் அந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த நம்பர்ஸ் வச்சு போர்டு நம்பர்ஸோ ஆல் போர்ட் ட்ரை பண்ணுறவங்க ஆல் போர்ட் ட்ரை பண்ணுங்கள். த்ரீ டிஜிட் ட்ரை பண்ணுங்கள், three digit two digit try பண்ணுங்கள். ஸோ சப்போஸ் உங்களுக்கு ஃபோர் டிஜிட் மேட்ச் ஆனால் நீங்கள் ஃபோர் டிஜிட் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். So next A B B C A C two digits வந்து பார்ப்போம். ஸோ டூ டிஜிட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஐம்பத்தி ஒன்று, பத்து, ஜீரோ ஆறு அறுபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு ஜீரோ நாலு ஜீரோ ரெண்டு அறுபத்தி மூணு. ஸோ என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க டூ டிஜிட்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த டூ டிஜிட் வந்து ட்ரை பண்ணுவாங்க. எப்படியே ட்ரை பண்ணால் ட்ரை பண்ணலாம், இல்லை ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸோ ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணுறதுன்னு ஒன்றும் கிடையாது. இப்போது பத்து அப்படின்னா ஜீரோ ஒன்று, ஜீரோ ஆறு அப்படின்னா அறுபது, ஸோ இருபத்தி ஆறுனா அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி மூணு, முப்பத்தி ஆறு அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு கெஸிங் எப்படி மேட்ச் ஆகும் அந்த மாதிரி நீங்கள் ஸ்வாப் பண்ணியோ இல்லை டேரெக்டாகவும் ட்ரை பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் த்ரீ டிஜிட்ஸ் வந்து பார்ப்போம். ஸோ த்ரீ டிஜிட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஐநூற்றி அறுபது, நானூற்றி முப்பது, நானூற்றி இருபத்தி மூணு, ஐநூற்றி பத்து, ஐநூற்றி அறுபத்தி மூணு, அறநூற்றி இருபது, இரநூத்தி அறுபத்தஞ்சு. ஸோ என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க த்ரீ டிஜிட்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த த்ரீ டிஜிட் வந்து ட்ரை பண்ணுங்க. இப்போ பாக்ஸ் ட்ரை பண்ணுங்கள். அப்போ நல்ல வின்னிங்ஸ் வந்து வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எல்லாத்தையும் எடுத்து ட்ரை பண்ண தேவையில்ல. உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் எது மேட்சாக அதை மட்டும் ட்ரை பண்ணால் போதும். ஸோ நெக்ஸ்ட் இந்த சிக்ஸ் டிஜிட் எப்போதும் மிஸ் பண்ணாதீங்க. உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து வின்னிங் வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் போர்டு நம்பர்ஸ் என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க போர்டில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு கெஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களுக்கு கேரளா டிக்கெட் போடணும்னாலும் வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ ஏஜென்ட்ஸ் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் மறந்துடாம கனெக்ட் பண்ணுங்கள். லோக்கல் ஏஜென்ட்ஸ் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல ஒரு டிக்கெட் ப்ரைஸ் வந்து நம்ம போட்டு கொடுக்கலாம். ஸோ கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ ஓகே ஃப்ரெண்ட், அது ஆல் the best. Next வீடியோவில் பார்க்கலாம்.